ஒரு சாப்பாட்டு விருந்து, அல்லாஹ்வுடைய தூதர் விருந்து சாப்பிடுறதுக்காக போயிட்டாங்க. போனா விருந்து வைக்கப்பட்டிருக்குது, நல்ல இறைச்சி கறி சமைச்சு அப்படி டக்கு டக்குன்னு வச்சிருக்கிறாங்க. பார்த்தா சாப்பிடுறதுக்கு அப்படி உடனே ஆசை வருகுது, ரொம்ப பசியா வேற இருக்கும். என்ன செய்யறாங்க, சாப்பிடுறதுக்கு அப்படியே கைய வைக்கிறாங்க. வச்சதோட அந்த வீட்டுக்காரங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே அது உடும்பு கறியாக்கும், சமைச்சு வச்சிருக்கிறாங்க. உடும்பு கறி நல்லா டேஸ்டா இருக்கும்ல, உடும்பு கறியை தான் சமைச்சு வச்சிருக்கிறாங்க. நம்ம ஊர்ல இருக்கிற உடும்புக்கே இந்த நிலைமைன்னா சவுதி அரேபியா உடும்பு, பாலைவனத்து உடும்பு எப்படி டேஸ்டா இருக்கும். அந்த உடும்பு அறுத்து சமைச்சு வச்சிருக்கிறாங்க. சாப்பிட போகும்போது தகவலுக்கு சொல்றாங்க, மாட்டரைச்சா ஆட்டரைச்சா ஒட்டகரைச்சாங்கிற மாதிரி இது உடும்பு கறியாக்கும். சாப்பிட போன ரசூல் தான் உடனே கையெடுத்துட்டாங்க, சாப்பிடல. அப்ப பக்கத்துல இருக்கிற ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே இது ஹராமா, அதனாலதான் சாப்பிடாம இருக்கிறீங்களா? ஹராம் எல்லாம் இல்லைங்க, எனக்கு பிடிக்கலன்ட்டாங்க. ஹராம் இல்ல, எனக்கு பிடிக்கல. ஓ, உங்களுக்கு பிடிக்கல, ஆனா halal தான். அப்படியா? அப்ப அந்த பிளேட்டை இங்கிட்டு வைங்க. அவர் எடுத்து ரெண்டு பிளேட்டையும் சேர்த்து வாங்கி விட்டாரு. ரசூலுல்லாஹ்வுக்கு வச்ச சாப்பாட்டையும் சேர்த்து அவர் சாப்பிட்டு விட்டாரு. என்ன விளங்குது? நபிகள் நாயகத்தை சஹாபாக்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று நமக்கு விளங்குகிறதா? இப்ப புரியுதா? ரசூலுல்லாஹ்வுக்கு தனிப்பட்ட ரீதியில தான் அது பிடிக்கல, ஆனா மார்க்கம் தடுக்கல, எடுத்துக்கிட்டாரு. மார்க்கம் தடுத்திருந்தா ஹாலித் இப்னு வலீதும் சாப்பிட்டு இருக்க மாட்டார். இந்த ஹதீஸை தான் இன்னைக்கு உலமாக்கள் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன சொல்லுவாங்க, halal ஹராம் மக்ரூஹு. இந்த மார்க்கத்துல நாம சாதாரணமா பாக்குறோமா இல்லையாங்க? நீங்க போய் கேட்பீங்க, இந்த ஆமை பால் ஆமை சாப்பிடலாமா கேட்டு பாருங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், அது சாப்பிடலாம் ஆனா மக்ரூஹு. சாப்பிடலாம் ஆனா மக்ரூஹு, அது என்ன? சாப்பிடலாம்னா halal, சாப்பிடலாம்னு தமிழ்ல சொன்னா அரபில என்ன halal என்ன அர்த்தம்? சாப்பிடலாம் ஆனா மக்ரூஹுண்டா என்ன அர்த்தம்? அது halal மீன் இறைச்சி இது மாதிரி ஐட்டம் எல்லாம் halal அவங்க சொல்றது. இந்த பன்னி இறைச்சி இது மாதிரி ஐட்டம் எல்லாம் haram டிவைட் பண்ணி வச்சுட்டு இடையில ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, அதுக்கு பேர் என்னன்னா மக்ரூஹு. அது என்ன வகை? இந்த பாலாம நண்டு, கடல் நண்டு, இந்த உடும்பு, இது மாதிரி ஐட்டங்களை வச்சிருப்பாங்க. கேட்டா இதெல்லாம் மக்ரூஹு. மக்ரூஹுண்டா என்னப்பா? வெறுக்கத்தக்கது. வெறுக்கத்தக்கதுண்டா என்ன? சாப்பிடலாமா ஆனா வெறுக்கத்தக்கது. அப்படி வெறுத்து வெறுத்தே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணுமா? புரியுதா? என்ன செய்ய, வெறுப்பா இருக்குது ஆனா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது. இப்படி இப்படி ஒண்ணு உண்டா மார்க்கத்துல? யாரு சொல்றா? நம்ம உலமாக்கள். அப்ப உண்மையில வெறுக்கத்தக்கதா இருந்தா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அனுமதிச்சிருப்பாங்களா? கண்டிப்பாக அனுமதிச்சிருக்க மாட்டார்கள். வேணா ஹராம் என்று இருப்பாங்க. அப்ப என்ன விளங்குது? ஹராம் halal தான் மார்க்கத்துல உண்டு, makroo ஒண்ணு இல்ல.